ஃபுல் குவாலிட்டியா இருக்கு. கிலோ வந்து இருபது ரூபா. ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
First quality
first quality மஸ்மலானு குந்தன்னு இருபது ரூபா கிலோ போகுது. செகண்ட் குவாலிட்டில எவ்வளோ போகுது?
செகண்ட் குவாலிட்டி எல்லாம் கம்மி, பன்னெண்டு பதிமூணு ரூபாய்.
கம்மி, பன்னெண்டு பதிமூணு ரூபா போகுது. இது எந்த ஊர்ல இருந்து?
ஃபஸ்ட் குவாலிட்டி இது பன்னெண்டு ரூபா விற்றுனுக்குறேண்ணா.
பன்னெண்டு ரூபாய்ங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பன்னெண்டு ரூபாய் விற்கிது.
ஆ, செகண்ட் குவாலிட்டி ஆனால் ஏழு ரூபாய் எட்டு ரூபா.
இப்போ செகண்ட் குவாலிட்டியில் எவ்வளோண்ணா? செகண்ட் குவாலிட்டி ஏழு ரூபா எட்டு ரூபா. ஏழு ரூபாய் கொடுப்பீங்க லாஸ்ட். எல்லாம் ஹோல்சேல் ரேட் எல்லாமே நூற்றி பத்து தானே?
நூற்றி பத்து ரூபா. ஆ, எல்லாமே நூற்றி பத்து.
எல்லாம் நூற்றி பத்து. பாத்துங்க. அதுக்கு அடுத்து
அது பதினாலு கேஜி, பதினாலு கேஜி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பதினாலு கேஜி பதினாலு கேஜி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இத்தாலி ஆப்பிள் பாத்துங்க, ஃபுல் ரெட்டிஸாக இருக்கு. ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் வீடியோ கூட பாருங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்கும். அது சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த அவ்வளோ சீசன் சீசன் ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா விற்கலாம். தர்பூசணிலாம் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். அந்த அளவுக்கு நம்ம எங்கே வாங்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்டில் அவ்வளோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் கம்மியாக கிடைக்கும். எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஃப்ரூட் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கிறோம். இன்னைக்கு date twenty two March two thousand twenty ஃபைவ்ல இன்னைக்கு தான் வந்து வீடியோ பிடிச்சிருக்கிறோம். காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக் நடக்குது. இப்போ இப்போ வந்து இன்னைக்கு மஸ்க் மிலனு, வாட்டர் மிலன் எல்லாமே வந்து இன்னைக்கு ரேட்டு ஃபுல்லாக எல்லா ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி எல்லாமே வந்து இன்னைக்கு எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம ஃப்ரூட் மார்க்கெட் வீடியோ வரும். பெங்களூர் ஹுஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட் தான் இங்கே தான் அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரேட்டில் ப்ரைஸில் கிடைக்கும். இங்கே சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு பெங்களூர் ஹுஸ்கூர் கேட்டு ஃப்ரூட் மார்க்கெட்டு. அவ்வளோ ரேட்டு ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். உள்ளூர் பழமும் வெளியூர் பழமும் எல்லாமே கிடைக்கும். இங்கே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வாஷிங்டன் ஆப்பிள்லேருந்து எல் சைனா கிரேப்ஸ்ல இருந்து எல்லாமே இங்கே கிடைக்கும். சைனா சிட்ரஸ் இருக்கு, பிங்க் லேடி ஆப்பிள் இருக்கு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்காங்க. எல்லா வெரைட்டி ஃப்ரூட்ஸும் இங்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு பெங்களூர் ஹுஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட்டு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, டி லைனு சி லைன் அப்படியே ஆப்போசிட்ல டி எயிட் ஃப்ரூட் மண்டிக்கு தான் வந்துருக்கோம். இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி மேலே தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் எல்லோ கலர் தர்பூசணி வாட்டர் மெலன் வச்சுருக்காங்க. மேலே கிரீன் கலர்ல இருக்கு, உள்ள எல்லோ கலர்ல இருக்கு. மஸ்க் மெலனு ரெண்டு ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. ஃபுல் டீட்டெயில் இன்னைக்கு கேட்போம். வணக்கம்ண்ணா, உங்க மண்டி பேர் சொல்லிட்டு நீங்க என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சிருக்கீங்க, இன்னைக்கு டேட்டோட ரேட் சொல்லுங்க.
அவ்வளோதான்.
இன்னைக்கு
நம்ம கடை வந்து டி எட்டு.
டி எட்டு டி எட்டு
ம் இன்னைக்கு டேட்டு வந்து இருபத்தி ரெண்டு மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
இரு இருபது இருபத்தி ரெண்டு மார்ச் மாசம் இருபத்தஞ்சு.
மார்ச் மாதம். ஆமாம், இருபத்தஞ்சு.
நீங்க பழப்பழம் என்னென்ன ரேட்டு போகுது? வாட்டர் மெலனு எல்லோ கலர்ல இருக்குது, கிரீனு
அதான் வாட்டர் மிலான் வந்து கிரேன் வந்து இருக்குங்க. கிரேன் வந்து ப்ரைஸு பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா.
வரிகை வந்து இருக்கு. வரிகை வந்து விலை முப்பத்தஞ்சு ரூபா.
வரிக்கின்றா அதுலயே வேற குவாலிட்டிங்களா?
அது வரிகைனா எல்லாம் வரும், அது மஞ்சள் கலர்.
இல்ல மஞ்சள் கலரு. இதே வரிக்கின்றா?
ஆமா, வரிகை
வரிக்கி வரிக்கி இது எவ்வளோண்ணா? அது முப்பத்தஞ்சு ரூபாய் கிலோ.
முப்பத்தஞ்சு ரூபா. ஹோல்சேல் எடுத்தாங்கன்னா முப்பத்தி ரெண்டு போடும் லாஸ்ட்.
ஹோல்சேல முப்பத்தி ரெண்டு ரூபா போடுவீங்க லாஸ்ட்டு.
ஆமா,
இது வேற ரேட்டு, அது வேற ரேட்டு.
இது வேற ரேட்டு. இது கிரேனு, அது வரிகி.
இது கிரணு, இதுக்கு பேர் வந்து கிரணு, அதுக்கு வரிக்கி.
கிரேனு அது வரிகி.
இது கிரண்றது கலர் என்ன இருக்கும்? ரெட்டா ரெட் வரும்.
கலர் வந்து ரெட்டு வரும், அது வந்து உள்ள வந்து எல்லோ வரும்.
எல்லோ எல்லோ கலர் வந்து வரிக்கி பேரு. அது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா லாஸ்ட் ஃபைனல் தருவீங்க. இது கிரண் எவ்வளோ போகுது?
கிரேனு பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா போகுது.
கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரூபாய் கம்மி கொடுக்கலாம்.
அதிகமாக எடுக்க பண்ணா ஒரு ரூபா கம்மி கொடுத்துருவோம். ஓகே, இது மஸ்க் என்ன லாம்பழம்
அது வந்து முலாம்பழம் இருக்குங்க.
முலாம்பழம் ப்ரைஸ் வந்து இருபது ரூபாய் இருக்குங்க விலை.
முலாம்பழம் இருபது ரூபா இருக்கு பாத்துங்க.
இருபது ரூபாய்
ஃபுல் குவாலிட்டியா இருக்கு. கிலோ வந்து இருபது ரூபா. ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
First quality குந்தன்.
first quality மஸ்மலானு குந்தன்னு இருபது ரூபா கிலோ போகுது. செகண்ட் குவாலிட்டியில எவ்வளோ போகுது?
செகண்ட் குவாலிட்டி எல்லாம் கம்மி, பன்னெண்டு பதிமூணு ரூபாய்.
கம்மி, பன்னெண்டு பதிமூணு ரூபா போகுது. இது எந்த ஊர்ல இருந்து வருது உங்களுக்கு காய்?
இது நம்மளுக்கு வந்து ஆந்திராவிலேருந்து வருதுங்க. இது சரக்கு.
வேற வேற என்னென்ன வச்சிருக்கீங்க பாருங்க.
வேற என்ன மூணு ஐட்டம் தான் இருக்குது இன்னைக்கு.
மூணு ஐட்டம் தான் இருக்குங்களா? பப்பாளி
பப்பாயெல்லாம் இல்லை.
பப்பாளி இல்லைங்களா? சொல்லுங்க.
Nine six three two five zero seven eight three seven.
Nine six three two five zero seven eight three seven. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்கல்ல?
ஆமாம்.
இது வந்து டி லைனு, அது சி லைனு, அதெல்லாம் வந்து சி லைனு. சோஜ் எக்ஸாட்டிக்ஸ் அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம D four K B K B G fruits apple ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஆரஞ்சு வச்சுருக்காங்க, டிராகன் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக நம்ம குவாலிட்டி மேலே ரேட் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் சொல்லிட்டு உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு இன்னைக்கு ஆப்பிள் வெரைட்டி குவாலிட்டி மேலே ரேட்டு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
வணக்கம் சார். என் பேர் Raja, K B foods, K B G foods, shop number D four.
Raju K K B G fruits, shop number D four.
எங்கிட்ட எல்லாம் இம்பார்ட்டடு எல்லாமே இருக்குது
M imported apples தான் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள்கிட்ட. இதில் என்ன என்ன குவாலிட்டிண்ணா?
சார். இது வாஷிங்டனு twenty K G three five three thousand five hundred.
இது Washington twenty K G three five three thousand five hundred. பாருங்க, இருபது கிலோ ஆப்பிள் மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இது வாஷிங்டன் இம்போர்ட்டட் ஆப்பிள். இது என்ன?
Italy apple
Italy. ஆ Italy எவ்வளோண்ணா அது?
அது பதினாலு கேஜி, பதினாலு கேஜி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பதினாலு கேஜி பதினாலு கேஜி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இத்தாலி ஆப்பிள். பாருங்க, ஃபுல் ரெட்டிஸாக இருக்கு. இது என்ன?
ஆ ஈரான் ஆ ஒன்பது கேஜி ஆயிரத்தி இரநூறுவா.
ஈரானு எவ்வளோ? ஒன்பது கேஜி ஒன்பது கேஜி ஆயிரத்தி இரநூறுவா. ஒன்பது கேஜி ஆயிரத்தி இரநூறு. அது என்ன?
இது பிங்க் லேடி
பிங்க் லேடி பாருங்க, பிங்க் லேடி இவ்வளோ சூப்பராக இருக்கு. எவ்வளோண்ணா அது?
பதினெட்டு கேஜினா இது மூணாயிரத்தி ஐநூறுவா.
பதினெட்டு கேஜி மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ அந்த சைடில் வச்சிருக்காங்க ஆ யூஎஸ் காலா.
இது யூஎஸ் காலா, இது
இது எவ்வளோ வருது?
டுவெண்ட்டி கேஜி
டுவெண்ட்டி கேஜி
மூவாயிரத்தி எட்நூறுவா.
மூவாயிரத்தி எட்நூறுவா. எத்தனை? டுவெண்ட்டி கேஜி மூவாயிரத்தி எட்நூறுவா. பார்த்துங்க, யூஎஸ் காலா. அதுக்கு அங்கிட்ட
அது நியூ இதாவது யூஎஸ் காலா இன்னொரு ரேட்டு பதினெட்டு கேஜி
பதினெட்டு கேஜி யூஎஸ் காலா மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு யூஎஸ் காலா.
ஆ ஐநூறு.
ஒரு ஏகப்பட்ட குவாலிட்டி ஆப்பிள்ஸ்னு வச்சிருக்காங்க. வேணுங்கிற அண்ணன் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
அது போலண்டு கலர் லாஸ்ட்
இப்போ லாஸ்ட்ல இருக்கிறது போலண்டு காலா. போலண்டு காலா எவ்வளோண்ணா?
பதினெட்டு கேஜி மூணாயிரத்தி இரநூறு.
ஆ பதினெட்டு கேஜி மூவாயிரத்தி இரநூறுவா. பதினெட்டு கேஜி மூவாயிரத்தி இரநூறு போலண்டு காலா. குவாலிட்டி மேலே வச்சிருக்காங்க. வாங்க, இந்த ஆரஞ்சுலாம் பார்க்கலாம். அது ஆரஞ்சுலாம் எவ்வளோண்ணா?
அது ஆரஞ்சு சிட்ரஸ்ண்ணா
சிட்ரஸ், ஆரஞ்சு சிட்ரஸ் எவ்வளோ அது?
ஆயிரத்தி இரநூறுவா,
ஆயிரத்தி இரநூறுவா. எத்தனை கிலோ வரும்?
பதினஞ்சு கேஜி.
பதினஞ்சு கிலோ ஆயிரத்தி இரநூறுவா சிட்ரஸ். பாத்துங்க. டிராகனு டிராகன் ஒயிட்டு எவ்வளோ?
டிராகன் ஃப்ரூட் ஒயிட் அது பத்து கேஜி
பத்து கேஜி
அது ஆயிரத்தி எட்நூறுவாண்ணா.
ஆயிரத்தி எட்நூறுவா. பார்த்துங்க, ஆயிரத்தி எட்நூறுவா பத்து கிலோ டிராகனு. சீசன் இருக்கா டிராகனுக்கு?
சீசன் இல்லை, அன்சீசன் அன்சீசன்.
அன் சீசன் தான். இந்த ஆப்பிள் எவ்வளோ வருது?
அது ரெட்டு டர்க்கி ஆப்பிள் இது மூணாயிரம் ரூபாய், பதினெட்டு கிலோ.
டர்க்கி ஆப்பிள் எவ்வளோ? மூவாயிரம் ரூபா. இப்போ எத்தனை கிலோ? பதினெட்டா? பதினெட்டு கிலோ மூவாயிரம் டர்க்கி ஆப்பிள். பார்த்துங்க, இப்படி குவாலிட்டி ஆப்பிள் தான் வச்சுருக்காங்க.
அதெல்லாம் ஒரே ரேட்.
இதெல்லாம் சேம் ரேட்டு தான் இதெல்லாம். இது எல்லாம் சொல்லிட்டீங்களா ரேட்டு? பிங்க் லேடியா?
இது ஃபூஜி ஃபூஜி ஆப்பிள்
புரிஞ்சு ஆப்பிள். ஆ ரேட் எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரூபாய், Ten K G
ரெண்டாயிரம் ரூபா. இப்போ எத்தனை kilo? Ten K G. Ten K G புரிஞ்சு. இது மினி ஆரஞ்சுனா
சौ ரூபாய், ஆயிரம் ரூபாய்,
நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய். எத்தனை கிலோ?
டென் பத்து கிலோ.
பத்து கிலோ. பத்து பத்து கிலோ மினி ஆரஞ்சு ஆயிரம் தௌசண்ட் ருபீஸ் வருது, ஆயிரம் ரூபாய். பெரி
இது ரெண்டாயிரத்தி இரநூறுபா.
ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
பத்து கிலோ.
பத்து கிலோ ரெண்டாயிரத்தி இரநூறுவா. பேரி பூரா இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸ் தான் வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் உங்க ஃபோன் நம்பர்னா
Eight one eight one double two five eight seven double one two
eight one double two five eight seven double one two. எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
அனுப்பிச்சு சார்.
கிவி ஃப்ரூட்ஸ் இருக்குங்களா? கிவி எவ்வளோண்ணா? கிவி பாருங்க, கிவி வச்சிருக்காங்க. கிவி பாக்ஸ் பாக்ஸ் வச்சிருக்காங்க. கிவி இது எவ்வளோ வருது?
அது ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு. எத்தனை பாக்ஸ் வரும் ஒரு பாக்ஸ்?
ஐஜி கிவி இருக்கு. ஐஜி கிவி பதினெட்டு பாக்ஸ்.
ஐஜி ஐஜி கிவி பதினெட்டு பாக்ஸ் உங்களுக்கு. இதே மாதிரி பதினெட்டு பாக்ஸ் வர்றது ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறுவாங்களா?
முந்நூறுவா.
ஆயிரத்தி முந்நூறுவா. ஆயிரத்தி முந்நூறுவா பதினெட்டு பாக்ஸ் வர்றது கிவி. வேணுங்கிறவங்க என்னென்ன கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப thanks. பார்த்தேன் டி பன்னெண்டு மணிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு கொய்யாப்பழம் மாம்பழம் வச்சிருக்காங்க. ஃபுல்லாக வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. நம்ம இன்னைக்கு என்ன போல ரேட்டு போகுது நம்ம கேட்டு போவோம். ஆ வணக்கம்ண்ணா.
இரநூறு. ஆ வணக்கம் சார்.
உங்க மண்டி பேர் சொல்லிட்டு இன்னைக்கு மாம்பழம்லாம் எவ்வளோ வச்சிருக்கீங்க, எவ்வளோ ரேட்டு போகுது?
டி பன்னெண்டு சார். டி பன்னெண்டு.
டி பன்னெண்டு மண்டி.
ஆமாம்,
டி பன்னெண்டு. இது என்ன மாம்பழம்னா?
இது சேந்திரா நூற்றி பத்து.
செந்தூரா நூத்தி பத்து.
நூற்றி பத்து ரூபா.
எல்லாமே நூத்தி பத்து தானே?
ஆ எல்லாமே நூற்றி பத்து. அது ஓ
எல்லாம் நூத்தி பத்து. பாருங்க. அதுக்கு அடுத்து இது என்ன பழம்னா?
பைகன்பள்ளி.
பைகன்பள்ளி.
பைகன்பள்ளி
எவ்வளவு ரேட்டு போகுது?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூத்தி ஐம்பது ரூபா போகுது.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா.
பாத்துங்க, பைகன்பள்ளி நூத்தி ஐம்பது ரூபா போகுது ஒரு கிலோ.
ஆமாம்,
இல்ல சைஸ்ல ரொம்ப பெரிய சைஸ்.
இது உமா பர்சன். இது உமா பர்சன்.
இது என்ன? இம்மா பர்சன்ட் கிலோ இரநூறு ரூபாய்ங்களா?
ஓ இரநூறுவா. ஆ கிலோ இரநூறுவா.
என்ன பேர் சொன்னீங்க? இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
உமா பர்சன்.
உமா பர்சன்ட்.
ஆமாம், ஆ இரநூறுவா.
உமா பர்சன்ட் இரநூறுவா கிலோ. இது சைஸ் எல்லாம் பெருசா இருக்கு பாருங்க.
இது இரநூத்தம்பது ரூபா.
இது என்ன பழம்னா?
அதே தான் இது ஐபி ஐபி ஐபி.
அதே தான் உமா பர்சன்ட் ஐபி. இது அதோட பெரிய சைஸ் இரநூத்தம்பது ரூபா கிலோ.
ஆமாம், ஆ கிலோ இரநூத்தம்பது.
அதுல மேல இருக்கிறதுனா
இது பாதாமி. இது பாதாமி
பாதாமி. பாதாமி பாதாமி இரநூத்தம்பது ரூபாய்ங்களா?
ஆமாம், இரநூத்தம்பது ரூபா.
அப்படியே ஸ்மெல் பயங்கரமா வருது பாருங்க.
ஆ நல்லா ஸ்மெல் வரும்.
பாதாமி சரியான ஸ்மெல் வருது.
ஆமாம், அது எல்லாம் எல்லாம் இரநூத்தம்பது ரூபா.
எல்லாம் எல்லாம் பாதாமி தான்.
எல்லாம் பாதாமி
பாத்தீங்க, ட்ரை ட்ரையா அடிக்க வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டி பன்னெண்டு மண்டியில தான் வந்து இப்போ வீடியோ எக்ஸ்போர்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேங்கோ இது கொய்யா பழம்னா கோவா. கோவா
எண்பது ரூபா. எண்பது ரூபா சார்.
கிலோ எண்பது ரூபாங்களா?
ஆ கிலோ எண்பது ரூபா.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒன்று ஓப்பன் பண்ணி காமினா. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எண்பது ரூபா வருதுங்களா?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிடுறது.
சாப்பாடுக்கு ஸ்மூத்தா இருக்கும் பாருங்க.
அப்படியே சும்மா சக்கரை சக்கரை மாதிரி இருக்கும்.
எந்த மச்சமும் இல்லாம கரெக்டாக ஷைனிங்கை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
வியாபாரம்
இதே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எண்பது ரூபா கிலோ.
கொஞ்சம் கூட ஸ்பீட் வராது.
இது அஞ்சு சீசன்லேயே எண்பது ரூபா கம்மியாக தான் கொடுக்குறாங்க இங்க. இல்லை வேணுங்கிறா டன் கணக்கில் ஏற்றிடுவாங்க. என்னென்னு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
எவ்வளோ கேட்டாலும் எடுத்து அனுப்புவோம்.
எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கும்.
எவ்வளோ கேட்டாலும் எடுத்து அனுப்புவோம்.
மினிமம் பத்து கிலோ மேலே எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கும்.
பத்து கிலோ இல்லை, நூறு கிலோவுக்கு மேலே தான் ஹோல்சேல் வெளியே போகிறதுக்குன்னா நூறு கிலோவுக்கு மேலே.
நூ நூறு நூறு கிலோவுக்கு மேலே தான் கொடுப்பீங்க. பார்த்துக்க, நூறு கிலோவுக்கு மேலே தான் ஹோல்சேலில் கொடுப்பாங்க.
ஆமாம்,
வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் கான்டாக்ட் நம்பர் தான் nine seven four zero nine one double eight nine one.
nine seven four zero nine one double eight nine one.
Okay, எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்கல்ல?
எங்கே வேணாலும் அனுப்புவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப huskurgatefruits market தான் வந்திருக்கோம். ஐ ஃபார்ட்டி ஃபோர் இருந்து நந்தினி ஃப்ரூட்ஸ் தான் வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து எவ்வளோ ரேட்டு போகுது சாத்துக்குடி குவாலிட்டி மேலே கொஞ்சம் காமிச்சு சொல்லுங்கண்ணா. உங்கள் பேர்?
நாற்பத் ஏழுமலை.
உங்கள் பேர்? ஏழுமலை. ஏழுமலை மண்டியில் இருக்கிறாரு. ஐ ஃபார்ட்டி ஃபோர் மண்டியில். இதில் எத்தனாவது குவாலிட்டினா?
ஃபஸ்ட் குவாலிட்டி சார் இது.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எவ்வளோண்ணா வருது ரேட்டு?
நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும் போயிருந்தது.
ஆ நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருவீங்க லாஸ்ட். ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆ, நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்.
ஹோல்சேல் ரேட்டு தான். ஆ அதில் எவ்வளோண்ணா? எத்தனை குவாலிட்டிண்ணா?
அது செகண்ட் குவாலிட்டி.
அது செகண்ட் குவாலிட்டி.
ஆ, முப்பத்தஞ்சு ரூபா போயிடுங்க sir final.
செகண்ட் குவாலிட்டி எவ்வளோ போகுது? முப்பத்தஞ்சு ரூபா போய்கிட்டு இருக்கு second quality. Third quality
Third quality இருபத்தஞ்சு ரூபா.
third quality இருபத்தஞ்சு ரூபா. அது எங்கண்ணா இருக்கு?
அதான் க்ளோஸ் ஆயிடுச்சு.
க்ளோஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆயிடுச்சு.
தேர்ட் குவாலிட்டி ஆயிடுச்சு. வேற ஃபோர்த் குவாலிட்டி
ஓ, அது ஆகிப்போச்சு.
எல்லாம் ஆகி போச்சுங்களா? இல்லை பத்து ரூபா பதினஞ்சு ரூபா காய் எல்லாம் இருக்கா?
எல்லாம் க்ளோஸ் சார்.
க்ளோஸா?
ஆ,
லாஸ்ட்டு இப்போ பத்து ரூபாய்க்கு கிடைக்குமா உங்கள்கிட்ட?
பத்து ரூபா கிடைக்காது.
பத்து ரூபா கிடைக்காது. பாஞ்சு ரூபா,
பதினஞ்சு ரூபா, இருபது வந்து பதினெட்டு வரையும்.
இருபதுலேருந்து பதினெட்டு வரையும். அது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
செகண்ட் லாஸ்ட் இது ஜூஸ் காய்.
ஜூஸ் காயா? ஜூஸ் காய். இதில் எங்கேருந்து வருதுண்ணே இந்த பழம்னா?
எல்லாம் ஆந்திரா சார்.
எல்லாம் ஆந்திரா தான். ம் ஐ ஃபார்ட்டி டூ மண்டிக்கு வந்திருக்கிறோம்.
ஆந்திரா அனந்தபுரம்.
எஸ்ஏ ஃப்ரூட்ஸு இப்போ வந்து நாம் நாம்தாரி தர்பூசணிலாம் வச்சுருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு இன்னைக்கு எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் பழத்தை பற்றி கொடுங்க கொஞ்சம்.
வணக்கம்ண்ணா. என் பேர் ஜெயபிரகாஷ்ண்ணா.
ஜெயபிரகாஷ்,
எங்கள் ஊர் பண்ருட்டி.
பண்ருட்டி, பண்ருட்டி பக்கத்தில் வீரப்பாக்கம்.
பண்ருட்டி பக்கத்தில் வீரப்பாரு.
இப்போ காயில் எங்கேருந்து வருது தர்பூசணி?
வீர இது திருக்கோயிலூர்லேருந்து வந்துருக்குண்ணா.
பாருங்க, திருக்கோயிலூர்லேருந்து வந்துட்டு இருக்கு. இது எவ்வளோ ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியா? பேர் என்ன இதுக்கு பேர்?
இது பேர் நாம்தேரி.
நாம்தாரி. ஆ இங்கே தர்பூசணி, இங்கே நாம்தாரி.
ஆ, இங்கே நாம்தேரி, நம்ம ஊரில் தர்பூசணி. ஆ,
எவ்வளோ ரேட்டு போகுது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இது பன்னெண்டு ரூபா விற்றுனுங்கண்ணா.
பன்னெண்டு ரூபாய்ங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பன்னெண்டு ரூபாய் விற்குது.
ஆ, செகண்ட் குவாலிட்டி எல்லாம் ஏழு ரூபாய் எட்டு ரூபா.
இப்போ செகண்ட் குவாலிட்டியில் எவ்வளோண்ணா? செகண்ட் குவாலிட்டி ஏழு ரூபா எட்டு ரூபா.
ஆமாம்,
ஏழு ரூபாய் கொடுப்பீங்க லாஸ்ட். எல்லாம் ஹோல்சேல் ரேட் தானே?
ஹோல்சேல் தான்.
எவ்வளோ எடுக்கணும் உங்கள்கிட்ட? எவ்வளோ எத்தனை டன் எடுக்கணும்?
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தரும்.
எவ்வளோ வேணும்?
பத்து டன் வேணுமா, இருபது டன் வேணுமா, எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
குறைஞ்சது மினிமம் எவ்வளோ எடுக்கணும்?
மினிமம் நம்மள்ட்ட நூறு கிலோ ஐம்பது கிலோ
ம் பத்து ஐம்பது கிலோ நூறு கிலோ ஐம்பது கிலோ நூறு கிலோ மேலே எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம். அப்போ பப்பாளிலாம் உங்களுதா?
பப்பாய் நம்மளுது தான்.
ஆ பாருங்கள், பப்பாளியில் எவ்வளோண்ணா இப்போ ரேட்டு?
பப்பாயெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா போதுண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபா. இது என்ன ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா?
ம், முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு ரூபா. ம்
இப்போ ரேட்டு டவுன் ஆயிடுச்சு. முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா விற்கிறோம்.
முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவீங்க.
ஆ,
ஹோல்சேல் ரேட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா. அது செகண்ட் குவாலிட்டி இது இருக்கா?
இதில் செகண்ட் குவாலிட்டியெல்லாம் இல்லை. எது வந்தாலும் பப்பாளிக்கு ஒரே ரேட்டு தான்.
செகண்ட் குவாலிட்டியில் இல்லை, பப்பாளிக்கு ஒரே ரேட் தான். முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருவீங்களா?
முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுப்போம்.
கொடுத்துருவீங்க. Number, contact number? Contact number eight double two double zero double nine six five eight.
Eight double two double zero double nine six five eight.
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
எங்கே வேணாலும் அனுப்புகிறோம்.
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்க.
ஆல் ஓவர் இந்தியா.
டிரான்ஸ்போர்ட்ல எப்படின்னா டிரான்ஸ்போர்ட்
டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அவங்களே பார்த்துக்கணும்.
அவங்களே பார்த்துக்கணும். இல்லை இங்கே இருக்கிறோம். இன்னைக்கு அவகோடா மாதுளம்பழம் ரெண்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன ரேட்டு போகுதுன்னு கேட்பான். ஆ வணக்கம்ண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வணக்கம். இது எவ்வளோண்ணா ரேட்டு போகுது?
அண்ணா இருக்கு பாருங்க, மூணு விதமா இருக்கு.
எவ்வளோ ரேட்டு போகுது? என்ன பேர்?
இது பத்து கேஜி இருக்கு, ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது ஆயிரத்தி ஐநூறு.
பத்து கேஜி ஆயிரத்தி ஐநூறுரூவா. பேர் ட்ரிபிள் எஸ்ஸா டபுள் எஸ்ஸா? A A two A two ஆயிரத்தி ஐநூறுரூவா பத்து கிலோ.
A two. A two. ஆ, இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இது முந்நூறுரூவா ஆச்சு. இது அது ரெண்டாயிரத்தி இரநூறு.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இது ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ஆ, double S.
ரொம்ப பெரிய சைஸு, டபுள் எஸ் மாதிரி ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ஆ,
ரெண்டாயிரத்தி இரநூறுவா. எத்தனை பாக்ஸுக்கு எத்தனை காய் இருக்கும்?
நல்ல ஃபைன் ஐட்டம், நல்ல ஸ்பீட் இருக்கும்.
பாக்ஸுக்கு எத்தனை காய் இருக்கும்?
பாக்ஸுக்கு அது என்ன முப்பது காய் இருக்கும்.
முப்பது காய். பாக்ஸுக்கு முப்பது காய் வரும். ரெண்டாயிரத்தி இரநூறுவா வச்சுருக்காங்க.
பட்டர் கொடைக்கானல்.
பட்டர் ஃப்ரூட் எவ்வளோ? கொடைக்கானல் தான்.
ஆ, இது முந்நூறுவா ஆயிடுச்சு விலை கேஜி.
கிலோ முந்நூறுரூவா கேஜி.
முந்நூறுரூவா ஆயிடுச்சு.
கேஜி முந்நூறு. கொடைக்கானல் பட்டர் ஃப்ரூட்டு கிலோ முந்நூறுரூவா. இது இது ஒரே குவாலிட்டி தான் வச்சுருக்கீங்களா? மூணு கையிலையும் ஒரே குவாலிட்டி எல்லாம் காலி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ, ஒரே குவாலிட்டி தான் இருக்கு. மேல வாங்க. இது Alphonse Ratnagiri, Alphonse Ratnagiri mango,
ஏன்னா Alphonse Ratnagiri mango mango Maharashtra mango.
mango Maharashtra.
ஆ ஆ பன்னெண்டு பீஸ் ஆயிரத்தி இரநூறுவாங்களா?
பன்னெண்டு பீஸ் வரும், ஆயிரத்தி இரநூறுவா. ஆமா, பன்னெண்டு பீஸ்.
பன்னெண்டு பீஸ் ஆயிரத்தி இரநூறுவா. பன்னெண்டு பீஸ் பத்து கிலோ வருமா?
உங்க ஒரு பண்டலுக்கு நாலு வரும். ஆ,
பன்னெண்டு பீஸ் எத்தனை கிலோ வரும்?
ஒரு நாலரை கிலோ வரும்.
நாலரை கிலோ வரும்.
நாலரை நாலு கிலோ வரும், அவ்வளோதான்.
நாலு நாலரை கிலோ வரும்.
இதெல்லாம் சென்னைக்கு தான் போகுது, கோயம்பேடு மார்க்கெட்டுங்க.
ஆயிரத்தி இரநூறுவா. ம் சென்னை கோயம்பேடு மார்க்கெட் போதா?
சென்னை கோயம்பேடு மார்க்கெட் வாங்கியிருக்காங்க சேலுக்கு.
அல்போன்ஸ் மேங்கோ நல்லா இருக்குமா taste?
Taste world king,
World கிங்கா Alphonse mango.
world king Ratnagiri mango mango seven six.
World king Ratnagiri mango. அது Seven six three nine seven five seven four two seven.
Three nine seven five seven four two seven வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுங்க. கான்டாக்ட் பண்ணால் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
பெஸ்ட்டாக பண்ணி தரோம்.
okay, மண்டி வந்துருக்கோம்.
okay, thanks, நன்றி.
இப்போ நீங்கள் ஆரஞ்சில் எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்.
हाँ,
நமஸ்தே பையா, ये आज ऑरेंज कितना प्राइस आ रहा क्वालिटी का ऊपर दिखाओ.
ये forty five K G K G.
A forty five பார்த்தீங்க. இது வந்து இந்த ஆரஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்களா? நாற்பத்தஞ்சு ரூபா. ஏ कहाँ से आ रहा है?
महाराष्ट्र।
மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா ஆரஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா. ये वो सभी कितना?
ये थर्ड क्वालिटी का है, ये thirty rupees K G.
ये தேர்ட் குவாலிட்டிக்கா? ம் Thirty rupees KG. முப்பது ரூபாய்ங்களா? இது மூணாவது குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி, கிலோ முப்பது ரூபா. ஆ தேர்ட்டி தேர்ட்டி ருபீஸ். ஓ சபி ஓகேதா? பார்த்தீங்க, பூரா ட்ரை ட்ரையாக அடுக்கி வச்சுருக்காங்க.
ये फिफ्टी रुपीज के जी है।
ये फिफ्टी रुपीஸு. ये ஃபர்ஸ்ட் குவாலிட்டி?
नहीं, इसे भी फर्स्ट क्वालिटी है, ये ये सेकंड थर्ड क्वालिटी का है।
इसे भी फर्स्ट क्वालिटी है. பாத்தீங்க, இது ஐம்பது ரூபாய்ங்களா? ये कहाँ से आ रहा, कौन सा नाम?
महाराष्ट्र।
महाराष्ट्र. महाराष्ट्र में ये आपको फर्स्ट क्वालिटी अच्छा रहता, मीठा रहता है क्या?
हाँ, सबसे फर्स्ट क्वालिटी होता है eighty rupees K G, first quality बड़ा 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 size eighty rupees K G.
हाँ, இவன் எல்லாம் ஸ்வீட்டாக இருக்குமா? first quality கேட்டா eighty rupees K G. First quality eighty rupees வருதுங்களா?
उससे फर्स्ट टॉप क्वालिटी नाइन्टी,
இது வந்து ஐம்பது ரூபா கிலோ, ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. இது குவாலிட்டி மேலே வச்சிருக்காங்க. இது நாலஞ்சு குவாலிட்டி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எண்பது ரூபா வருதுங்களா? எயிட்டி रुपीज़ का क्वालिटी नहीं है अभी?
वो खाली हो गया।
खाली हो गया. तुम्हारा phone number?
Phone number nine five double nine two five two one nine six.
Nine five double nine two five two one nine six. कहाँ होना तो भेजते हैं, कहाँ होना तो भेज देंगे.
हाँ हाँ।
ஓகே ஓகே, शुक्रिया. பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்டில் இன்னைக்கோட ரேட்லாம் பார்த்துருப்பீங்க. கடைக்காரங்களும் சொல்லியிருப்பாங்க. அவங்க நம்பரெல்லாம் டிஸ்பிளேல கொடுத்துறேன். இங்கே வேணுங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடியும். Okay, bye bye.